Okay, your time start now. தற்சமயத்திலே ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காளை சிவகங்கை மாவட்டம் பாசாங்கரை கட்டுமாடு கருப்பையா அவரது காளை.
அந்த காளையை எப்படி மடக்கியே தீர்வோம் என ஒரு நோக்கத்தோடு வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள் சிவகங்கை மாவட்டம் வாகுடி மாவீரன் மருது நினைவாக
பால தன்னாயிரம் சுவாமி துணையோடு விஜி ஸ்பார்டன்ஸ் குழு வீரர்களும் கடுமையாக போராடி கொண்டிருக்கின்றார்கள்.
இந்த கடுமையான போட்டியிலே பரிசு தொகையினையும் விழாக்குழு வழங்க இருக்கின்ற பரிசு தொகையினையும் பெறுவதற்கு ஒரு காலைக்கு பெருமை சேர்த்திடவா,
ஒன்பது வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
ஆற்றல் மிக்க காலைக்கு பெருமை சேர்த்திடவா?
இந்த வடமஞ்சி விரட்டு நிகழ்ச்சிக்கு அனைத்து சுற்றுகளுக்கும் சிறப்பு பரிசினை வாரி வழங்கிய ராமநாதபுரம் மாவட்டம் திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய மாவட்ட கழக செயலாளர் அன்பு அண்ணன் எங்கள் அண்ணன் பொன்னகை மன்னன்
இளைஞர்களின் எழுச்சி நாயகன்,
பண்பிலே இனியவரா
பழக்கத்திலே சிறந்தவரோ, கபடியின் கதாநாயகன்,
காளையின் காதலர் அன்பு அண்ணன் காதர் பாசா என்ற முத்துராமலிங்கம் சார்பாக இந்த சுற்றிலே வெற்றி பெறுபவர்களுக்கு நான்கு சேர் வழங்கி சிறப்பிக்கின்றார்கள் என்பதை பெரும் மகிழ்ச்சியோடு தெரியப்படுத்திக் கொள்கின்றார்.
அத்துணை சிறப்பு பரிசுகளையும் விழாக்குழு வழங்க இருக்கின்ற பரிசுகளையும் பெறுவதற்கு
காளையும் சிறந்த காளை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள், சிறப்பு மிக்க வீரர்களா,
சிறப்பான காளையா, ஆற்றல் மிக்க காளையா,
அறிவு மிக்க வீரர்களா, ஒன்பது வீரர்களா, கருமை நிற நாயகனா?
ஒரு காளையா, கட்டுடல் மேனியா. இந்த வடமஞ்சி விரட்டு நிகழ்ச்சிக்கு உள்நாடு வாழ் மக்களுக்காகவும் வெளிநாடு வாழ் மக்களுக்காகவும் சமூக வலைதளமான யூடியூபிலே நேரடி ஒளிபரப்பு செய்து கொண்டிருக்கின்றார் சிவகங்கை மாவட்டம் காளையார் கோவில் ஒன்றியம் PK Media Prabhakaran கலைக்கூட சொந்தங்களுக்கும் மற்றும் தேவர் மீடியா சொந்தங்களுக்கும் தமிழ்நாடு ஜல்லிக்கட்டு ஸ்போர்ட்ஸ் அனைத்து நெஞ்சங்களுக்கும் இந்த தருணத்திலே கோடான கோடி நன்றி கடன்களை உறுத்தாக்கிக் கொள்கின்றோம்.
தற்சமயத்திலே ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டு
மேலும் பட்ட பகலிலே வெட்ட வெயிலிலே வேர்வையாட அறுபாடுபட்டு கொண்டிருக்கின்ற மதுரை மாவட்டம் சேரும் சிறுகுடி நாடு அழகாபுரி பட்டி ஏ கே எம் போட்டோகிராபி அன்பு சகோதரர் ஐயனார் அவர்களுக்கு இந்த தருணத்திலே கோடான கோடி நன்றி கடன்களை உரித்தாக்கிக் கொள்கின்றோம்.
பட்ட பகலிலே வெட்ட வெயிலே இன்றைய இன்றைய நாள் முழுவதும் ஜிம்லா வேலை அடுத்துக் கொண்டிருக்கின்ற அத்துணை சொந்தங்களுக்கு மனமார்ந்த நன்றிகளை உரித்தாக்கிக் கொள்கின்றோம்.
நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
பரிசு தொகை நீங்க சிறப்பு பரிசினை பெறுவதற்கு ஒரு காலையா, கட்டுடல் மேனியா, ஐயன் வளர்த்த காளையா.
ஒன்பது வீரர்களா, கருமை நிற நாயகனா, ஐயா தந்த வீரமா?
அண்ணே நத்தக்கோட்டை தர்ம முனீஸ்வரர் நித்திஸ் மச்சக்காளை அண்ணே வாடிவாசல் வந்துட்டீங்களா? அந்த காளையினை எதிர்கொள்வதற்காக மதுரை மாவட்டம் வடமாடு புகழ் சென்னகரம்பட்டி அம்மச்சி அம்மன் ரோசாப்பு குழு வீரர்கள். அண்ணே வாடிவாசல் உள்ள வந்துருங்கண்ணே. அம்மச்சி அம்மன் ரோசாப்பு குழு வீரர்கள் அண்ணே விரைந்து வாங்க. அண்ணே கிளாதரி மத யானை குழு தாங்களை தயார் நிலைப்படுத்திக் கொண்டு வாடிவாசல் வந்துருங்கண்ணே. நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
பரிசு தொகையினை சிறப்பு பரிசினை பெறுவதற்கு ஒரு காளையா,
ஒன்பது கல்லூரி மாணவர்களா,
ஐயன் வளர்த்த காளையா,
ஐயா தந்த வீரமா?
சென்ற இடமெல்லாம் சிங்கத்தின் ஆட்டமா,
வரும் களமெல்லாம் வீரர்களின் வேட்டையா,
வீரர்களே களம் காளைக்கா.
இல்லை வேங்கைக்கா என பொறுத்திருந்து பார்ப்போம்.
இந்த வடமஞ்சி விரட்டிற்கு சிறந்த காளைகளையும் திறந்த வீரர்களையும் தேர்வு செய்யப்பட்டு சிறப்பான முறையிலே இந்த வடமஞ்சி விரட்டை நகர்த்தி கொண்டிருக்கின்றார் ராமநாதபுரம் மாவட்டம் தூவல் எங்கள் அண்ணன் புன்னகை மன்னன் இளைஞருடைய எழுச்சி நாயகன் அன்பு அண்ணன் தூவல் எம் ஆர் சபரி அவர்களுக்கு இந்த தருணத்திலே கோடான கோடி நன்றி கடன்களை உறுத்தாக்கி கொள்கின்றார். நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
பரிசு தொகையினையும் பெறுவதற்கு ஒரு காலையா, காலை களமவிழ்த்து விடப்பட்டு ஐந்து நிமிடங்கள் நிறைவடைந்து விட்டது என்பதை பெரும் மகிழ்ச்சியோடு தெரியப்படுத்திக் கொள்கின்றோம்.
ஒன்பது வீரர்களா,
நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
தற்சமயத்திலே ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காளை சிவகங்கை மாவட்டம் பாசாங்கரை கட்டுமாடு கருப்பையாவரது காளை.
அந்த காளையை எப்படி மடக்கிய தீர்வோம் என ஒரே நோக்கத்தோடு வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள்.
சிவகங்கை மாவட்டம் வாகுடி மாவீரன் மருது நினைவாக பால தன்னாயிர சுவாமி துணையோடு விஜி ஸ்பார்டன்ஸ் குழு வீரர்கள் கடுமையாக போராடி கொண்டிருக்கின்றார்கள்.
இந்த கடுமையான போட்டியிலே பரிசு தொகையினை பெறுவதற்கு
காளையும் சிறந்த காளை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள், சிறப்புமிக்க வீரர்களா, ஒன்பது வீரர்களா?
சிறப்பான காளையா, ஒரு காளையா. இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக செந்தனேந்தல் நாகமணி தேவர் மகன் முருகன் ஆசிரியர் சார்பாக ஒன்றல்ல இரண்டல்ல ஆயிரத்தி ஒன்று சிறப்பு பரிசு.
அத்துணை சிறப்பு பரிசுகளையும் விழாக்குழு வழங்க இருக்கின்ற பரிசு தொகையினை பெறுவதற்கு
காளையும் சிறந்த காளை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள், சிறப்பு மிக்க வீரர்களா?
சிறப்பான காளையா. இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக செந்தனேந்தல் நாகமணி தேவர் மகன் அன்பு அண்ணன் எங்கள் அண்ணன் இளைஞருடைய எழுச்சி நாயகன் கபாடியினுடைய கதாநாயகன் அன்பு அண்ணன் முருகன் ஆசிரியர் சார்பாக ஒன்றல்ல இரண்டல்ல
புன்னகை மன்னர் காளையின் காதல ஆயிரத்தி ஒன்று சிறப்பு பரிசு.
அத்துணை சிறப்பு பரிசுகளையும் விழாக்குழு வழங்க இருக்கின்ற பரிசுதனை பெறுவதற்கு ஒன்பது வீரர்களா?
ஒரு காளையா கட்டுடல் மேனியா? காளையும் சிறந்த காளை, வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
இந்த வடமஞ்சுவிரட்டு நிகழ்ச்சிக்கு சிறப்பு பரிசுகளை வழங்கிய ராமநாதபுரம் மாவட்டம் திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய மாவட்ட செயலாளர் அன்பு அண்ணன் கார்தர் பாட்சா என்ற முத்துராமலிங்கம் சார்பாக அனைத்து சுற்றுகளுக்கும் எக்கச்சக்கமான சிறப்பு பரிசுகளை வாரி வழங்கிக் கொண்டிருக்கின்றார்கள். மேலும் அனைத்து சுற்றுகளுக்கும் கட்டில் வழங்கி சிறப்பிப்பவர் Veppankulam K Chellapandi K Mariammal transport T N C S C carbonate சார்பாக அனைத்து சுற்றுகளுக்கும் கட்டில் வழங்கி சிறப்பித்துக் கொண்டிருக்கின்றார்கள். அனைத்து சுற்றுகளுக்கும் அண்டா வழங்கி சிறப்பிப்பவர் மதுரை மாவட்டம் திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய புறநகர் மாவட்ட பொருளாளர் எக்ஸ் கொம்பாடி ஊராட்சி மன்ற தலைவர் ஜி தங்கம் சார்பாக அனைத்து சுற்றுகளுக்கும் அண்டா வழங்கி சிறப்பிக்கின்றார்கள். அனைத்து சுற்றுகளுக்கும் குத்துவிளக்கு பானை வழங்கி சிறப்பிப்பவர் எஸ் ஆர் சத்யரந்தன் தமிழ்நாடு காவல்துறை S R Karthik V Karthik Kumar Karisal Kulam. அனைத்து சுற்றுகளுக்கும் குத்து விளக்கு வழங்கி சிறப்பிக்கின்றார்கள். அனைத்து சுற்றுகளுக்கும் பொங்கப்பானை வழங்கி சிறப்பிப்பவர் நாரையூரணி இருப்பு மதுரை வி மணி சார்பாக அனைத்து சுற்றுகளுக்கும் பொங்கப்பானை வழங்கி சிறப்பிக்கின்றார்கள். அனைத்து சுற்றுகளுக்கும் சேர் வழங்கி சிறப்பிப்பவர் மதுரை அப்துல் ரத்தீன். அனைத்து மாட்டிற்கும் சேர் வழங்கி சிறப்பிக்கின்றார்கள். அனைத்து மாட்டிற்களுக்கும் தென்னங்கன்று வழங்கி சிறப்பிப்பவர் அழகுமலை தேவர் மகன் மாய கிருஷ்ணன் சார்பாக அனைத்து சுற்றுகளுக்கும் தென்னங்கன்று வழங்கி சிறப்பிக்கின்றார்கள்.
ஹலோ. மேலும் இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக ராமலிங்க தேவர் ஆர் நாகராஜன் அதிமுக பிரதிநிதி சார்பாக ஒன்றல்ல இரண்டல்ல ஐநூத்தி ஒன்று சிறப்பு பரிசு.
நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
பரிசு தொகையினை சிறப்பு பரிசினை பெறுவதற்கு ஒரு காலையா, கட்டுடல் மேனியா?
ஒன்பது வீரர்களா, அருமை நிற நாயகனா?
இதற்கு அடுத்தபடியாக நத்த கோட்டை தர்ம முனீஸ்வரர் அவரது நித்தீஸ் அவரது மச்ச காளை. அண்ணே வாடிவாசல் வச்சுக்கோங்க. நித்தீஸ் அவரது மச்ச காளை. அந்த காளையினை எதிர்கொள்வதற்காக தாங்களுக்காக ஒதுக்கப்பட்டுள்ள நேரம் கடைசி பத்து நிமிடம். லாஸ்ட் பார்ட் டென் நிமிஷம், கடைசி பத்து நிமிடம். அண்ணே மதுரை மாவட்டம் சென்னகரம்பட்டி அம்மச்சி அம்மன் ரோசா புகழ் வீரர்கள் அண்ணே கொஞ்சம் விரைந்து வாங்க அண்ணே. நத்த கோட்டை தர்ம முனீஸ்வரர் அவரது நித்தீஸ் அவரது மச்ச காளை. அண்ணே வாடு சொன்ன வச்சுக்கோங்க. நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
பரிசு தொகையினையும் சிறப்பு பரிசினை பெறுவதற்கு ஒரு காளையா, கட்டுடல் மேனியா, ஐயன் வளர்த்த காளையா, சென்ற இடமெல்லாம் சிங்கத்தின் ஆட்டமா,
ஒன்பது வீரர்களா, அருமை நிற நாயகனா? ஐயா தந்த வீரமா, வரும் களமெல்லாம் வீரர்களின் வேட்டையா,
வீரர்களே களம் காளைக்கா,
இல்லை வேங்கைக்கா என பொறுத்திருந்து பார்ப்போம். ராவனின் ஈட்டியும் அர்ஜுனனின் அம்பும் பீமனின் கதையும் ஒன்றாக சேர்ந்து வான் நோக்கி உயர்ந்த இரு கொம்புகளா, இல்லை அந்த வான் நோக்கி உயர்ந்த இரு கொம்புகளை அடக்க துடிக்கும் எங்கள் கைதான் என ஆடிக்கொண்டிருக்கின்ற ஒன்பது வீரர்களா என பொறுத்திருந்து பார்ப்போம்.
யாரென்று பொறுத்திருந்த பார்ப்போம். சீட்டி அடியுங்கள், வீரர்களையும் காளையும் உற்சாகப்படுத்துங்க.
கை தட்டுங்கள். உங்களது கர ஓசை
வீரர்களின் ஊக்கம் மருந்து
ஆக்கமும் ஊக்கமும் அள்ளி தந்திட
வெற்றி பரிசினை எட்டி பறித்திட
ஒரு காலைக்கு பெருமை சேர்த்திடவா,
ஒன்பது வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா,
ஆற்றல் மிக்க காலைக்கு பெருமை சேர்த்திடவா,
அறிவு மிக்க வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா,
மண்ணள்ளி நெற்று திலகமிட்டு மகத்தான மாலை சூடி வந்த காளையா,
இல்லை கர்ணத்தை கர்ணம் கொண்டு திமிழில் முத்தம் பதிக்க வந்த வீரர்களா,
யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம்.
சீட்டி அடியுங்க, வீரர்களையும் காலையும் உற்சாகப்படுத்துங்க.
கை தட்டுங்கள். உங்களது கர ஓசை
வீரர்களின் ஊக்கம் மருந்து
ஆக்கமும் ஊக்கமும் அள்ளி தந்திட
வெற்றி பரிசினை எட்டி பறித்திட ஒன்பது வீரர்களா, கருமை நிற நாயகனா, ஐயா தந்த வீரமா,
ஒரு காளையா, கட்டுடல் வேணியா, ஐயன் வளர்த்த காளையா, சென்ற இடமெல்லாம் சிங்கத்தின் ஆட்டமா?
வருகளமெல்லாம் வீரர்களின் வேட்டையா,
வீரர்களே களம் காளைக்கா
இல்லை வேங்கைக்கா என பொறுத்திருந்து பார்ப்பா.
ஓட விட்டு ரசிப்பது மஞ்சு விரட்டு,
தாவ விட்டு ரசிப்பது ஜல்லிக்கட்டு.
இல்லை ஆட விட்டு ரசிப்பதுதான் வடமஞ்சு விரட்டு என்ற ஒரே நோக்கத்தோடு
சமயத்திலே ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காளை சிவகங்கை மாவட்டம் பாசாங்கரை கட்டுமாடு கருப்பையா அவரது காளை. அந்த காளையினை எப்படி முடித்தே தீர்வோம் என்று ஒரே நோக்கத்தோடு வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள் நாங்களும் சிவகங்கை மாவட்டம் வாகுடி மாவீரன் மருது நினைவாக பால தண்டாயிர சுவாமி துணையோடு விஜி ஸ்பார்டன்ஸ் குழு வீரர்களும் கடுமையாக போராடி கொண்டிருக்கின்றார்கள்.
இந்த கடுமையான போட்டியிலே பரிசு தொகையினை பெறுவதற்கு காளையும் சிறந்த காளை, வீரர்களும் சிறப்பான வீரர்கள், சிறப்பு மிக்க வீரர்களா?
சிறப்பான காளையா, ஒரு காளையா, ஒன்பது வீரர்களா, கட்டுடல் மேனியா, கருமை நிற நாயகனா?
சார் சமயத்திலே ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை
அண்ணே மைசெட்டுக்காரண்ணே, இந்த ரோஸ் கலர் லீடுக்கு கொஞ்சம் சவுண்ட் வைங்க.
அண்ணே
நேரங்கள் நெருங்கி விட்டன, காலங்கள் கடந்து விட்டன. பரிசு தொகையை சிறப்பு பரிசினையும் பெறுவதற்கு ஒரு காளையா, ஒன்பது வீரர்களா, கட்டுடல் மேனியா, கருமை நிற நாயகனா, ஐயன் வளர்த்த காளையா,
ஐயா தந்த வீரமா,
சென்ற இடமெல்லாம் சிங்கத்தின் ஆட்டமா,
சமயத்திலே ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை காது வெறிக்க குறிஞ்சி பூ பூக்க குமரி கண்ட நடுநடுங்க
கண்கள் முறைக்க குற்றால அருவியில் சிலு சிலுக்க
உழவன் வளர்த்த காலை பதித்த உறவையே நடுநடுங்க வைக்க
தன்னாட்சி கொண்ட தனது புகழை நிலைநாட்டி கொண்டிருக்கின்ற காளை
சிவகங்கை மாவட்டம் பாசாங்கரை கட்டுமாடு கருப்பையா காலை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றதா.
அந்த காளையினை எப்படியும் முடித்தே தீர்வோம் என்று ஒரே நோக்கத்தோடு
வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள்
நாங்களும் சிவகங்கை மாவட்டம் சிவகங்கை மாவட்டம்
வாகுடி மாவீரன் மருது நினைவாக
பாலதண்டாயிர சுவாமி துணையோடு
விஜி ஸ்பாட்டர்கள் வீரர்கள் கடுமையாக போராடி கொண்டிருக்கின்றார்கள்.
இந்த கடுமையான போட்டியிலே பரிசுத்தனை பெறுவதற்கு காளையும் சிறந்த காளை.
கொம்பால் மிரட்டுகின்ற காளையா
அதை வம்புக்கு இழுக்க துடிக்கின்ற வீரர்களா?
வீரர்களே, கொம்பா இல்லை வம்பா என பொறுத்திருந்த பார்ப்பு. தங்களுக்காக ஒதுக்கப்படும் நேரம் கடைசி ஐந்தே நிமிடம். கடைசி ஐந்தே நிமிடம். சீட்டி அடியுங்கள்.
கை தட்டுங்க.
வெல்வது யார்?
வெல்ல போவது யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம்.
காலையும் சிறந்த காலை, வீரர்களும் சிறப்பான துடிப்பான வீரர்கள்.
அள்ளி மலரெடுத்து அசராமல் நான் தடுத்து
சொல்லி சொல்லி தீட்டாலும் சொந்த ஒரு வீரம் தீரம் என்பதற்கு இணங்க செந்தனூர் மன்னிதா எங்க ஊரு.
சீகமும் தெய்வீகமும் இரு கண்களாக விளங்கக்கூடிய பசும்பொன் முத்துராமலிங்க தேவர் அருளால் ஆடுது பாரு திருத்தேரு.
அதை கண்டு அசந்து போய் நிக்குது பாரு பக்கத்து ஊரு.
திரண்டு நிற்கும் மக்கள் மத்தியில் திறன் கொண்ட காளையா,
இல்லை திறமை கொண்ட வீரர்களா, இல்லை ஒன்பது கல்லூரி மாணவர்களா,
ஒரு காளையா, ஆற்றல் மிக்க காளையா,
அறிவு மிக்க வீரர்களா? தங்களுக்காக ஒதுக்கப்பட்டுள்ள நேரம் கடைசி நான்கு நிமிடம். கடைசி நான்கு நிமிடம். சீட்டி அடியுங்கள்.
அண்ணே நத்தக்கோட்டை தர்ம முனீஸ்வரர் நித்தீஸ் அவரது மச்ச காளை. அண்ணே வாடிவாசல் வந்துருங்க. அண்ணே மதுரை மாவட்டம் சென்னகரம்பட்டி அம்மச்சி அம்மன் ரோசாப்பு குழு வீரர்கள்.
உள்ள வந்திருக்கனே
அண்ணே இருக்கீங்களா இல்லையானே? சென்னகரம்பட்டி அம்மச்சி அம்மன் ரோசாப்பு குழு வீரர்கள்.
சார். சமயத்திலே ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை
சிவகங்கை மாவட்டம்
பாசாங்கரை கட்டுமாடு கருப்பையா காலை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றதா.
அந்த காளையினை எப்படியும் பிடித்தே தீர்வோம் என்று ஒரே நோக்கத்தோடு
வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள் சிவகங்கை மாவட்டம்
வாகுடி மாவீரன் மருது நினைவாக பால தண்டாயிர சுவாமி துணையோடு
பிஜி ஸ்பாட்டர்கள் வீரர் கடுமையாக போராடி கொண்டிருக்கின்றார்கள்.
இந்த கடுமையான போட்டியிலே பரிசுத்தனை பெறுவதற்கு காளையும் சிறந்த காளை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள், துடிப்பான வீரர்கள்,
சிறப்பான காளையா,
சிறப்பு மிக்க வீரர்களா.
ஒரு காளையா?
கடைசி மூன்றே நிமிடம், கடைசி மூன்றே நிமிடம்.
நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து கொண்டே இருக்கின்றன.
அன்னை இதற்கடுத்தபடியாக கட்டிக்குளம் கனவு சேர்வ நினைவாக ராமநாதபுரம் மாவட்டம்
தர்ம முனீஸ்வர் ரித்தீஸ் அவரது மச்சை காலை.
அன்னை வாடிவாசல் கொண்டு வச்சுக்கோங்க.
அந்த காலை எதிர்வதற்காக வடமாட்டு புகழ் மதுரை மாவட்டம் சென்னகரம்பட்டி அம்மாச்சியம் ரோசா புகழ. அன்னை உள்ள உள்ள வந்திருக்கனே, அன்னை தர்மல்கனே உள்ள வந்திருக்க. நேரங்கள் நெருங்கி நேரங்கள் நெருங்கிக் கொண்டிருக்கின்றன, காலங்கள் கடந்து கொண்டிருக்கின்றன.
பரிசு தொகைக்கு சிறப்பு பரிசினையும் பெறுவதற்கு ஒரு காலையா,
கொம்பால் மிரட்டுகின்ற காளையா,
அதை வம்புக்கு இழுக்க துடிக்கின்ற வீரர்களா,
சத்தமிட்டு ஆடுகின்ற காளையா,
அதை முத்தமிட துடிக்கின்ற வீரர்களா?
வீரர்களே சத்தமா இல்லை மொத்தமா என பொறுத்திருந்து பார்ப்போம்.
யார்
கடைசி இரண்டே நிமிடம், கடைசி இரண்டே நிமிடம். அண்ணே வாழ் ஒரு ஆள், அண்ணே வாழ் ஒரு ஆளு.
வாழ ஒரு ஆள் புடிச்சு விட்டதுக்கு அப்புறம் இன்னொரு ஆள் புடிங்க.
தவறும் பட்சத்தில் காலை வெற்றி பெற்றதாக அறிவிக்கப்படும்.
எக்காரணத்தை கொண்டு முட்டிடக்கூடாதுன்னு கணவரத்துல எடுத்துக்கொண்டு விளையாண்டுருங்க. நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து விட்டன. பரிசு தொகை சிறப்பு பரிசுகளை பெறுவதற்கு கொம்பால் விரட்டுகின்ற காளையா,
அதை வம்புக்கு இழுக்க துடிக்கின்ற வீரர்களா?
வீரர்களே கொம்பா இல்லை வம்பா என பொறுத்திருந்த பார்ப்பா.
யார் என்று பொறுத்திருந்து பார்ப்பா.
சீட்டி அடியுங்க, வெல்வது யார்?
கை வெல்ல போவது யார் என்று பொறுத்திருந்து பார்ப்பா.
காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
சிறப்பான காளையா, சிறப்புமிக்க வீரர்களா?
ஆற்றமிக்க காளையா, அறிவுமிக்க வீரர்களா?
மாட்டின் உரிமையாளர்களே, மாடுபிடி வீரர்களே, தங்களுக்காக ஒதுக்கப்பட்டுள்ள நேரம் கடைசி ஒரே நிமிடம், கடைசி ஒரே நிமிடம்.
நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
பரிசு தொகையினையும் சிறப்பு பரிசினையும் பெறுவதற்கு ஒரு காளையா,
இல்லை ஒன்பது பழங்காட்டு நரிகளா?
ஐயன் வளர்த்த காளையா?
லாஸ்ட் வணிகனே, கண்கள் முறைக்க, காது வெறிக்க, கால்கள் நாளும் எட்டி உதைக்க.
கொம்பு ரெண்டும் குத்தி கிழிக்க, தொடுவோர் நெஞ்சம் பதற வைக்க.
சிவகங்கை மாவட்டம்
பாசாங்கரை கட்டுமாடு கருப்பையா அவரது காளை
வெற்றி பெற்றதாக அறிவிக்கப்படுகின்றது.
மாட்ட விட்டுருங்க அண்ணே, மாட்ட விட்டுருங்க
மாட்டு உரிமையாளர்.
அண்ணே. நீங்க உள்ள போய் கூடாது, அவங்க அட்டம் போட்டாங்க, வேற ஒண்ணும் இல்ல.